எம்ஜிஆருக்கு அடுத்தது Vijayakanth தான் ரசிகர்களை மரியாதை கொடுத்தவர். வெளியூர்காரங்கெல்லாம் பஸ்ஸில் வருவாங்க ரசிகர்கள். பார்த்தா அவர் பிரியாணி செஞ்சு வச்சு ரெடியாக இருக்கும். ஒரு 1000 பேர் வந்தால் கூட 1000 பேருக்கு பிரியாணி போட்டு சாப்பிட்டு தான் போகணும். எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேர் அவரால் வாழ்ந்திருக்காங்க. ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ பேர். ஷூட்டிங் ஸ்பாட் முடிச்ச உடனே அந்த கதர் வேட்டி கதர் சட்டை, அவர் உண்மையான உள்ளம் அந்த கதர் வேட்டி, தேசியவாதி.
ஏன்னா எகிரி செவுத்துல ஏறி அடிச்சு டூப் போடாம ரோப்பு கட்டாம இப்படி எகிரி அடிச்சாருன்னா நானே ஹீரோவா நடிச்சிருக்கிறேன். இப்ப எங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து விடியும்? நம்ம தலையில தான் வந்து விடியும். ரெண்டு பேருக்கு சூப்பர் சூப்பர் ஆகி தான் மாஸ்டர் வருவாரு. என்ன இப்படி எகிரி அடிக்கணும்? அப்படியெல்லாம் எப்படி மாஸ்டர் அடிக்க முடியும்? இல்ல நேத்து ஃபைட்டு அவர் Vijayakanth சார் அடிச்சாரு, நீங்களும் அடிங்க. ஐயோ அவர் அடிப்பாருங்க, வர்ற வரைக்கும் வச்சுக்கங்க, மீதியை டூப் போட்டுருங்க மாஸ்டர் அப்படி. இல்ல ஒரு ரோப்பாவது கட்டுங்க அப்படிங்கிறது. இப்படி எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு தைரியசாலி, அதாவது வந்து வாழ்க்கைக்கும் சரி, தொழிலுக்கும் சரி, அரசியலுக்கும் சரி, தைரியம் முக்கியம். வெற்றிகள் வரும் போகும், என்ன வேணாலும் ஆகும், ஆனா அந்த தைரியம் இருக்குது பாருங்க.
அப்படியே அந்த சாப்பாடு போடுற ஏரியாவில் அப்படியே வேட்டி மடிச்சு கட்டிட்டு அப்படி நடப்பார். என்ன எல்லாம் கரெக்டாக போட்டானுங்களா அப்படிம்பார். அதாவது நான்வெஜ் போடுறது விஷயம் இல்லை, அதை அன்லிமிட்டடாக போடணுன்றதான் அவர் பண்ண முதல் சாதனை. அது எவ்வளோ கேட்டாலும் போடணும்.
பொதுநலன் அது மட்டும்தான் அவருடைய சிந்தனை என்னைக்குமே. அவரோட ஈகை குணம் என்ன சொல்றது, யாரா இருந்தாலும் சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இங்க ஊர்ல இருந்தா கூட அங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாரு, ஏய் இன்னைக்கு பஸ்ல எத்தனை பேர் வராங்க அவங்களுக்கு எல்லாம் போடணும் அப்படின்னு. அந்த மாதிரி யாரா இருந்தாலும் சாப்பாடு போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
தங்கமான மனுஷங்க சீரியஸாக. How he helps everybody. அது அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும், டேரக்டர்ஸாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், போய் ஹெல்ப் பண்ண உடனே பண்ணுவார். அதே மாதிரி எல்லார்ட்டையும் வந்து பழகுவார்.
நட்பு அப்படின்னு என்னன்னு கேட்டா, நட்புன்னா என்ன? அது Vijayakanth. அன்பு என்னன்னு கேட்டா அது Vijayakanth. மரியாதைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அது Vijayakanth. நன்றி சொல்லுவோம்ல, அந்த நன்றிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அது Vijayakanth. மனிதனுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அது Vijayakanth. சோ விஜயின் இன்றைய வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டதிலே விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது.
இவ்வளோ பெரிய கரண்டியில் மட்டன் எடுத்து வைப்பாங்க. என்ன என்ன இது? ஏய் பாரு கோச்சுக்கிறான் பாரு, இன்னொரு கரண்டி வை. இலை பூரா எல்லாம் இருக்கும், ஏறா சொரா பொறா. சத்தியமாக சொல்லணுங்க, 8 கிலோ வெயிட்டுங்க நான் ஏறினது அந்த படத்தில். அதனால தான் நான் ஒரு ஒரு பத்திரிகையிலையும் சொல்கிறேன், captain அவர்கள் எனக்கு அண்ணன் இல்லை, அம்மா.